الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجننه حتى حين. ودخل معه السجن فتيان قال أحدهما إني أراني أعصر خمرا وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه نبئنا بتأويله إنا نراك من المحسنين. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே தவறாக பேசப்பட்ட நேரத்தில் அவர் மீது எந்த குற்றமும் கிடையாது, அவர் மிக தூய்மையானவர் என்பதனை ஒரு நிகழ்ச்சியின் மூலியமாக அந்த அரண்மனை சார்ந்த அமைச்சருடைய மனைவி அதை ஒரு ஏற்பாடு செய்து ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து அதை விவரமாக விளக்கினார்கள் என்ற செய்திகளை இதற்கு முந்தைய வசனங்களில் நாம் பார்த்தோம். அப்ப அந்த அடிப்படையில் மக்களுக்கு தெளிவாகிவிட்டது, இவர் குற்றமற்றவர் தான் என்பது தெளிவாகிவிட்டது. இருந்தாலும் அந்த மனசுக்குள்ள ஒரு சில இதுகள் இருக்குத்தானே செய்யும், சில சலனங்கள் சலனங்கள் இல்லாத பொல்லாதெல்லாம் எப்படி நாம பேசுகின்றோமோ அது போன்று சில சலனங்கள் மக்களுக்கு மத்தியில் இருக்கும் அல்லவா. இவர் எவ்வளவுதான் தூய்மையானவராக இருந்தால், இவர் நல்லவராக தெரிந்தால், இவர் வந்து ஒரு பெரிய பேர் அழகராக இருந்து அதிலே அந்த வய வலையிலே அவர் விழுந்திருக்கலாம் அல்லவா என்ற பேச்சுக்களும் அவர்களுக்கு மத்தியிலே இருந்தது. அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துவா செய்தார்கள், இறைவா, இது போன்ற இந்த சூழ்ச்சியிலிருந்து நீ எனக்கு உதவி செய்யவில்லை என்றால் நான் அதிலே விழுந்து விடுவேன், அந்த பெண்களுடைய சூழ்ச்சிக்கு நான் ஆளாகி விடுவேன். எனவே ஃபஸ்ரிஃப் அன்னி, இதிலிருந்து என்னை என்ன செய்ய காப்பாற்று, திருப்பி விடு என்று பிரார்த்தனை செய்தார்கள். அப்ப அந்த அடிப்படையிலே இப்போது மக்களுக்கு தெளிவாக தெரிந்தும் கூட சும்மா பதாலஹும் மின் பஅதி மா ரஅவுல் ஆயாத்தி, பல அத்தாட்சிகளை அவர்கள் பார்த்ததற்கு பின்பும் தெளிவானதற்கு பின்பு லைஸ்தரன்னஹு ஹத்தா ஹீன், ஒரு சிறு காலம், ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் வந்து அவர்கள் சிறையிலே அடைக்கப்படுகின்றார். ஏனென்றால் அந்த பெண்ணும் மிரட்டி இருக்கின்றார், நீ என்னுடைய கட்டளைக்கு அடிபணியவில்லை என்றால் உன்னை நான் சிறையிலே அடைப்பேன் என்றும் அந்த பெண் மிரட்டி இருக்கின்றார். ஆகையினால் அந்த அடிப்படையிலே அவர் தூய்மையானவர் என்பதனை உலக மக்களுக்கு அனைவருக்கும் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சிறிது காலம் அவர் சிறையிலே அடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அதற்கு பின்பு பின்புதான் மற்ற எல்லோருக்கும் தெரிந்தது அவர் மிக தூய்மையானவர் என்று. அது அடுத்த அடுத்த வசனங்கள் எல்லாம் விவரிக்கின்றார். இப்பொழுது சிறைச்சாலைக்கு சென்று விடுகின்றார். சிறைச்சாலைக்கு சென்றதுக்கு பின்பு அங்கே ஒரு நிகழ்ச்சியை எடுத்து வைக்கின்றான் அல்லாஹ். அங்கே ஒரு சின்ன நிகழ்வு நடக்கின்றது. வதகல மஅஹு ஸிஜ்ன ஃபதயான், இரண்டு இளைஞர்கள் இவருடன் சேர்ந்து சிறைச்சாலைக்கு செல்கின்றார்கள். அவர்களும் சில குற்றங்களை செய்ததன் காரணமாக குற்றம் சாட்டப்பட்டு அவர்களும் செல்கின்றார்கள். அப்பொழுது கால அஹதுமா இன்னி அரானி அஅசிர் ஹம்ரா, யூசுஃபே, இந்த மாதிரி நாங்க வந்து கனவுல ஒண்ணு பார்த்தோம். ஒருத்தர் சொல்றாரு, இன்னி அரானி அசிர் ஹம்ரா, நான் ஒரு மதுவை, அதாவது பழச்சாறை பிழிந்து மதுவாக ஒருவருக்கு ஊட்டுகின்றேன், இந்த ஒரு நிகழ்ச்சியை நான் கனவுலே கண்டேன் அப்படின்னு அவர் சொல்றார். وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه. இன்னொருவர் சொல்கின்றார், என் தலையிலே ரொட்டி இருந்தது, அந்த ரொட்டியை பறவைகள் எல்லாம் கொத்தி தின்றது. இது நாங்கள் பார்த்த கனவில் ஆச்சரியமான கனவாக இருந்தது. ஒருவர் மதுவை ஊட்டி கொடுப்பதை போன்றும், இன்னொருவர் தன் தலையிலே ரொட்டி இருந்து அந்த ரொட்டியை எல்லாம் காக்காயும் குருவிகளும் பறவைகள் எல்லாம் வந்து தின்பதை போல நான் கனவு கண்டேன் அப்படின்னு இந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க. இது ஏன் இவர்கள் சொல்றாங்க என்றால், இவர் ரொம்ப நல்லவர் என்பதை எல்லோரும் தெரிந்ததன் காரணமாகத்தான் சரி இந்த இந்த இவரிடத்திலே இது சம்பந்தமாக நம்ம கேட்டு பார்ப்போம். ஏன்னா சிறையில் இருக்கும் பொழுது அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் அங்கே இருக்கக்கூடியவரும் புரிந்து கொள்வார்கள். சிறையில் இருக்கின்ற காலங்களில் அவருடைய நடத்தைகள் இவையெல்லாம் பார்த்து தெரிந்து கொள்கிறார், இவர் நல்ல மனிதர், உண்மையிலே இவர் மீது என்ன இல்லை, எந்த விதமான தவறும் இல்லை என்று நினைத்துத்தான் அவரிடத்திலே கேட்கின்றார். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க என்ன செய்றாங்க, இதுக்குண்டான விளக்கத்தை நான் சொல்றேன், கண்டிப்பா உங்களுக்கு சொல்லித்தான். அதற்கு முன்பு சிறைச்சாலையில் இருக்கக்கூடியவர்களும் தாவாவுடைய பணியிலே இருக்கலாம் என்பதற்கு அல்லாஹ் அடுத்த சில நிகழ்ச்சி எடுத்து காட்டுகின்றான். எங்க இருந்தாலும் சரி, நபிமாருடைய ஒரு பணி என்னவென்றால் எது சந்தர்ப்பம் எது வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை எதிர்பார்த்தே இருப்பார்கள். சந்தர்ப்பம் கிடைத்த உடனேயே அங்கு இறைவனை தூக்கி வைத்துள்ளார்கள், ஷிர்கை எடுத்து சொல்லிவிடுவார்கள். இதுதான் அவருடைய பண்பாடாக இருந்தது. இப்ப எல்லா நபிமார்களுடைய பண்பாக என்னவென்றால், அவர்களுக்கு பணிக்கப்பட்டது, அவர்களுக்கு கடமையாக்கப்பட்டது என்னவென்றால், நீங்கள் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், வேற யாருக்கும் இணை வைக்க கூடாது என்பதனை எடுத்து வைப்பது ஒவ்வொரு நபிமாருக்கும் உண்டான கடமையாக இருந்தது. அதைத்தான் அவர்கள் ஏவப்பட்டிருந்தார்கள். அப்ப அந்த அடிப்படையிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, அவர் தூய்மையானவர், நல்ல மனிதராக இருந்தால் அங்கேயும் என்ன செய்தார்கள், அந்த ஷிர்கை பற்றி அந்த ரெண்டு பேர்த்துக்கு எடுத்து வைக்கணும். ஏனென்றால் இவர்கள் எங்கே எதில் இருக்கின்றார்கள், எந்த கொள்கையில் இருக்கின்றார்கள், இணை வைப்பு கொள்கையிலே இருக்கின்றார்கள். இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த கொள்கையில் இருப்பதனால் அவர்களுக்கும் இந்த செய்தியை நாம் எடுத்து வைக்க வேண்டும் என்று தன்னிடத்தில் வந்த விளக்கம் கேட்க வந்தவரிடத்தில் என்ன செய்கின்றார்கள், எடுத்து வைக்கின்றார் என்றால், நாம நினைக்க கூடாது நம்மகிட்ட விளக்கம் கேட்டு வந்திருக்கிறாங்க, நம்ம யாரும் தெரிஞ்சதே வந்திருக்கிறாங்க, நம்ம ஒரு பெரிய ஆளுங்கிறதுனால நம்மகிட்ட வந்திருக்கிறாங்க, ஆகையினால் நம்மள்ட்ட போய் நம்ம அவங்கள்ட்ட இதெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம்ல, உறவுக்காரங்க, மௌத்துடைய வீடு, கல்யாண வீடு. ஒருத்தர் கல்யாண வீட்டுல என்ன செஞ்சாரு, தலாக்கு பத்தி பேசினார்.
வேற வேலையே இல்லையா அந்த ஆளுக்கு? நல்ல வீட்டுல எதை பத்தி பேசிக்கிட்டாங்க? அங்கதானே எல்லா ஷிர்க்கும் பிதத்து பூரா நடந்துகிட்டு இருக்குது. இப்படி நடக்கிறதுனாலதான் தலாக் நடக்குது. இப்ப தலாக்கை பத்தி எங்க பேசணும், எதுல பேசணும் அப்படிங்கிறதுலாம் எதுவும் கிடையாது. எந்த சபையில் வேண்டாலும் மார்க்கம் சொன்னதை எடுத்து வைக்கணும். அப்ப ஷிர்கு கல்யாண வீடுக்கு வந்திருக்கிறாங்க, இதை போய் இப்ப பேசிட்டு இருக்கிறாரு, பூ மாலையெல்லாம் போட்டு வந்திருக்கிறாரு, இப்ப போய் மாலை எடுத்து சொல்றாரு, இந்த கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன்னு சொல்றாரு. என்ன அர்த்தம்? எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் வந்துட்டாங்க, மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. அப்படி அல்ல. சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயன்படுத்தினார் என்ற அந்த வரலாற்று நிகழ்ச்சி நமக்கு காட்டுகின்றது. ஆகையினால் எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய கொள்கை என்னவென்றால் ஷிர்கு பிதத்தை கண்டிப்பதுதான். ஷிர்க் இல்லாத வாழ்க்கை முஸ்லிம்கள் வாழ வேண்டும், பிதஅத் இல்லாத ஒரு வாழ்க்கை முஸ்லிம்கள் வாழ வேண்டும். ஏனென்றால் கலிமா சொல்லிவிட்டார்கள். அப்ப அவர்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய எந்த வைபவங்களா இருந்தாலும் சரி, ஒரு பத்திரிகையை நம்மள்ட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதுல மஞ்சள் பூசிட்டான்னு வச்சுக்கோங்க உதாரண உதாரணத்துக்கு உடனே சொல்லணும், எடுத்து சொல்லணும், இது என்ன மஞ்சளை பூசி வச்சிருக்கீங்க, உங்களுக்கும் அவர்களுக்கு என்ன வித்தியாசம்? மாற்று மத கலாச்சாரனுடைய பண்பாடு இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்களே, பலைச மின்னா சொல்லியிருக்காங்க, அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை என்று இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு கொள்கை இல்லையா, ஒரு கோட்பாடு இல்லையா, உங்களுக்குள்ள மரியாதை, உங்க கலாச்சாரம்ல எதுவுமே இல்லையா? இதெல்லாம் விரிவாக விளக்கமாக எடுத்து சொன்னோம். அவங்க கோவிச்சுட்டா பரவாயில்ல, கோவிக்க மாட்டாங்க, கோவிக்க மாட்டாங்க. பார்த்ததுக்கு நம்மளா கற்பனை பண்ணி கொள்வோம் கொள்வோமே தவிர, எத்தனையோ பேர்கள் இருக்கின்றார்கள், கல்யாணத்துக்கு போறதில்லை, வர்றதில்லை, உறவுக்கார கல்யாணத்துக்கு போறதில்லை. ஆனாலும் அவர்கள் கோவித்து கொண்டு இவர் அந்த கல்யாணத்துக்கு வரல, அதனால இவர் வீட்டுடைய எந்த விசேஷத்துக்கு நாம போய் கலந்துக்கிற கூடாது யாராச்சும் முடிவெடுத்திருக்காங்களா? அவங்களுக்கு தெரியும். சொல்லும் போதே சொல்வார்கள், நீங்க வரமாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும், இதுதான் எங்க கடமை, உறவுங்கிற முறை முறையில் நாங்கள் சொல்றோம் என்று தெளிவாக சொல்லித்தான் நம்மிடத்திலே செல்வார்கள், சொல்லிவிட்டுதான் செல்வார்கள். ஆகையினால் இந்த சந்தர்ப்பங்களை எப்படியெல்லாம் அவர் இருக்கிற இடம் எங்க? சிறைச்சாலை. சிறைச்சாலையில கேட்க வந்தது என்ன? ஒரு பெரிய அறிவாளி, ஒரு பெரிய நல்ல மனிதர் அப்படின்னு நினைச்சுதான் கேட்க வர்றாங்க. அவங்கள்ட்டையும் டக்குன்னு கனவு கடவுளை விளக்கத்தை சொல்லி தான் பெரியாளுங்களை காட்டிக் கொள்ளலாம். ஆனால் அது முக்கியம் அல்ல. இவர்களுக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஷிர்கை பற்றி ஒரு எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அடுத்த வசனத்திலே அல்லாஹ் என்ன செய்தார், அதை எடுத்து வைக்கின்றார். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.